பார்த்தீங்கன்னா அளவு பிளவுஸ் வைத்து எப்படி சாதா பிளவுஸ் வெட்டுறங்கிறத இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ ஃபஸ்ட்டு பிளவுஸ் எடுத்து இப்படி போட்டுக்கலாம்.
மடிச்சடிக்க 1 இன்ச்சு. இது தையலுக்கு. இதுக்கான மார்க்கு, இது கட்டிங்க்கான மார்க்கு, இது தையலுக்கு மார்க்கு, இது கட்டிங்.
ரெண்டையும்
கை சுற்றளவு அதுக்கு பின்ன அதுக்கப்புறம் 1.5 இன்ச் இருந்தால் போதும். நீங்கள் பார்த்தா அதுக்கு ஜாயின் பண்ணிக்கணும் துணி.
மார்க் பண்ண சொல்லு.
மேலே இருக்கிற 2 பிட்டை மட்டும் எடுத்து ஷேப் வெட்டணும். மடிச்சு அடிக்கிறதுக்காக 0 மார்க், அவ்வளோதான். மடிச்சு அடிக்க 1.5 இன்ச்சு, விட்டுட்டு 15.75 இருக்குது.
அந்த தையலுக்கு மேலே 1/2 இன்ச்சு.
இங்கே என்ன அளவு எடுத்தோமோ அதே அளவில் இங்கே ஒரு கோடு போடும். பக்கம் சுற்றளவுக்கு இப்படி வச்சு எடுத்துக்கணும். எண்டு வரைக்கும் 12 இன்ச் இருக்குது. இங்கே எப்படி மடிச்சடிக்க 1.5 இன்ச்சு வச்சோமோ அதே மாதிரி இங்கேயும் 1.5 இன்ச்சு மடிச்சடிக்கிறதுக்காக இது. ஆம்கோல் கண்டுபிடிக்கிறதுக்காக சைடு பீஸ் ஆம்கோல்ல இருந்து கீழே வரைக்கும் எடுக்கணும். 8.5 இன்ச்சு. இந்த பட்டி பீஸ் அளவுக்கு என்ன இருக்கோ அதையும் குறிச்சிக்கணும். பட்டியோட அளவுல இருந்து 1/2 இன்ச் கம்மி பண்ணணும். 3.5 இன்ச் இருக்குது, 3 இன்ச்சு மீதி. அதை இங்கே வச்சோம்னா கப் சைஸோட பார்ட் கிடச்சிரும்.
கரெக்ட் பண்ணிக்கிட்டு சென்டர் எடுத்திங்கன்னா பின் கழுத்து கிடச்சிரும். பின் கழுத்தோட இறக்கம் தையலுக்கு 1/4 இன்ச்சு மேலாக்க வச்சு மார்க் பண்ணிக்கணும். இப்போ பக்க கழுத்து கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த மார்க்கும் இந்த மடிப்பு பகுதியில் வச்சு ஷோல்டருக்கு 1/2 இன்ச் விட்டுட்டு இது மேலே ஷோல்டருக்கு 1/2 இன்ச் தையலுக்கு விட்டுட்டு இது 1/4 இன்ச் தையலுக்கு விட்டுட்டு இது 1/4 இன்ச் உள்ளே தள்ளி போட்டால் எல் ஷேப் போட்டு நம்ம என்ன டிசைன் வேணாலும் என்ன கழுத்து வேணாலும் வெட்டிக்கலாம். இந்த ஷோல்டர் கண்டுபிடிக்க கழுத்து பகுதியிலேருந்து ஆம்கோல் கை வளைவு வரைக்கும் பார்த்தா 2.25, அதோட 1/2 இன்ச் கூட்டி 2.75 வைக்கணும். இந்த எல் ஷேப் போட்டு கையோட வளைவு எடுக்கணும். 7 இன்ச் இருக்கிறனால 2 இன்ச் வச்சு தான் வளைவு எடுக்கணும். வச்சிருக்கோம். இப்போ கரெக்டாக இந்த கட்டிங்லேயே அப்படியே வெட்டிடணும், வளைவு மாறாமல். எஸ், ஏற ஏற மாதிரி ஒரு ஏற மாதிரி மடிச்சு அடிக்கிறாங்க. வெட்டிக்கோங்க வேணுங்கிற அளவு.
ரொம்ப தானே.
பின்பக்கம் வெட்டினதுக்கு ஆப்போசிட்டில் ஃப்ரண்ட் பீஸை போட்டு பேக் சைடு பீஸை போட்டு இது அப்படியே ஆஸ் எடுத்துக்கோங்க.
பேக் சைடு கழுத்து வரைஞ்ச மாதிரி ஃப்ரண்ட் சைடும் கழுத்தும் ஷோல்டருக்கு கேப் விட்டுட்டு என்ன அளவோ அதோட 1 இன்ச் கூட்டிக்கலாம். முன்னாடி உயர டாட்டுக்கு என்ன அளவோ தையலோட சேர்த்தி குறிச்சிக்கோங்க. இது டாட்டுக்கு இந்த 3 டாட்டையும் இணைச்சிடணும். கடைசி வரைக்கும் பட்டியோட அளவு எவ்வளோ இருக்கோ அதை குறிச்சிக்கணும். அகலத்தை வெளி சைடு பட்டி எவ்வளோ இருக்கோ அதே அளவோட ஒரு அரை இன்ச் சேர்த்தி வெட்டணும் மடிச்சு அடிக்கிறதுக்காக.
கிராஸ் பீஸ் கழுத்து பீஸ்க்காக வெட்டிக்கணும். இது பின்புறம், இது முன்புறம், இது பட்டி, இது கை, இது கொக்கி வீக்காக, இது கழுத்து பீஸ்க்காக.